தேவன் ஆலயம் தீனம் கூடும் நேரமே தேடும் நிம்மதி என்றும் மனதில் தங்குமே மண்ணில் உள்ள காலம் மன்னன் புகழ் வாடும் அவ அன்பில் கூடுவோ நல்லருளை பாடு கிறிஸ்துவண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளின் இன்று அன்னையாம் திருச்சபை புனிதர்கள் பேதுரு பவுல் இவர்களின் பெருவிழாவை கொண்டாடுகிறது இன்று திருச்சபை உலகெல்லாம் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்றால் பாறை என்றழைக்கப்பட்ட பேதுருவும் பவுலாக மாறிய இயேசுவின் விருதி திருத்தூதரம் விட்ட அடித்தளங்கள் என்றால் மிகையாகாது எங்கே இரு துருவங்கள் எதிரும் புதிருமான சக்திகள் ஒன்று சேர்கின்றனவோ அங்கே மிகப்பெரிய சக்தி கிட்டுகிறது பட்டறிவு செயல்வீரனான பேதருவும் பகுத்தறிவும் ஏட்டறிவும் எழுத்தறிவும் மிகுதியாக பெற்ற பவுலும் ஜேசுவின் மிகப்பெரிய பொக்கிசமான தெரிவுகளே விரைமகன் ஜேசுவின் சீடற்குழாமில் தலைமையேற்ற பேதரு ஆண்டவரே நான் பாவி என்னை விட்டு அகலும் என்று சொல்லி ஆண்டவரின் மீது தனது நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார் ஜேசுவின் செயற்பாடுகளிலே உடனிருக்கிறார் அந்த உடனிருப்பின் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை புரிதலிலே வளர்கிறார் எனவேதான் நீங்கள் நான் யாரென சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது நீர் மெஸ்ஸியா வாழும் கடவுளின் மகன் என்று ஓங்க ஒழித்தார் இந்த புரிதல்தான் பேரு ஈட்டப் போகும் அர்ப்பணத்தோடும் அன்போடும் பொறுமையோடும் திருச்சபையை வளர்க்க அவரை உற்சாகப்படுத்தியது ஜேசுவின் பணியை தொடர்ந்து ஆற்றுவதிலே அதற்காக எத்தியாகத்தையும் ஏற்றுக்கொள்வதிலே அவரை தயார்படுத்தியது பழைய மனிதர் புதிய சிந்தனைகளை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்கிறார் சபையிலே குழப்பம் ஏற்படுகிற தெளிந்த முடிவை தனது உடன் பணியாளர்களோடு சேர்ந்து முடிவெடுக்கிறார் உயிரை துச்சமென கருதி யூத சமூகத்தின் தலைவர்களை சாடுகிறார் இத்தனையையும் இருந்து கற்றுக்கொண்டதன் மூலமும் அவருடைய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டதன் மூலமும் பேரு தன்னுடைய வாழ்விலே வெளிப்படுத்தினார் பவுலின் பட்டறிவு எல்லாம் ஜேசுவின் பணிக்காக புறவின மக்களின் வாழ்வுக்காக அவரது வாழ்வு புடமிடப்பட்டு வாழ்வது நானல்ல கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லும் அளவுக்கு கிறிஸ்துவில் கரைந்தவராய் தன்னையே இழந்தவராய் கிறிஸ்துவின் மனநிலையை ஆடையாக அணிந்தவராய் ஜேசுவின் பாடுகளில் மீதமுள்ளதை சுமந்தவராய் இலட்சிய வேட்கையும் விரைவார்த்தையின் தாகமும் நிறைந்தவராய் சென்ற இடமெல்லாம் நற்செய்தி நற்செய்தி என திருச்சபையை நிலைநாட்டினார் ஜேசுவுக்காக எல்லாவற்றையும் குறிப்பாக துன்பங்களையும் வேதனைகளையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார் இந்த இருபெரும் தூண்களின் ஈடுபாடும் அர்ப்பணமும் தன்னை கரைத்து இயேசுவை முதநிலைப்படுத்திய பணிமுறையும் இன்றைய நச்செய்தியாளர்களுக்கு என்றுமே ஒரு மேல்வரி சட்டம் அவர்களை நினைவு கூறும் இந்நாளில் நானும் பவுலை போல பேதுருவை போல வாழ்வேன் என உறுதி கொள்வதே இவ்விழாவை கொண்டாட நம்மை தகுதியுடையதையாக்கும் இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம் மன்றாடுவமாக ஹன்பின் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம்பற்றி பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே ஆமீன் அமீன் அதிகாலை வானில் அன்றாடம் தோன்றும் உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே மலத்தோடி தூவி மனதீபம் ஏந்தி உன் பாதம் வந்தோம் நலம் காணவே எம் வாழ்வும் நீயே பாதை நீயே வாழ்வாக வழியாக நீதானி வந்து வாழ அழைக்கின்றோ